வீரர்களை மாடு ஜாக்கிரதை.
சூப்பர் சூப்பர் மாடி. அப்படியே பாப்பா ஒரு ஆளு. ஆகா ஆகா சூப்பர் மாடியா. சுத்து சுத்துதியா. ஆகா சுண்டுதியா சுண்டுதியா.
மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இதுக்கு வந்து ஒரு சைக்கிள் இருக்குப்பா.
பாத்து.
மாடு சுண்டுது.
ஏய் ஏய் ஏய்.
அழகு அழகியா மாடு எல்லாத்தையும் சுத்தி பாக்குதியா. அதுவும் ஜல்லிக்கட்டு பார்க்க வந்திருக்கியா. மாடு பேர் வந்து புதுக்கோட்டை ரவிக்குமார் மாடு.
டி ஸ்கொயர் சார்பாக மிக்சி
பாப்பா ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு சூப்பர். ஒரு ஆள் விட்டுறாத, இறுக்கி பிடிச்சுக்க. அழகுடா தம்பி, விட்டுறாத தம்பி, விட்டுறாத தம்பி. விட்டுட்டியா? காலை வெற்றி பெற்றது. கே பி குமார் மாடு.
ஒரு தங்க காசு,
அந்த மாட்டிற்கு ஒரு தங்க காசு மற்றும் வத்தல கொண்டு ஸ்ரீ சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு ஐஸ்வர்யம் ஸ்டீல் சார்பாக ஒரு தங்க காசு, ஐஸ்வர்யம் ஸ்டீல் சார்பாக ஒரு தங்க காசு.
எப்பா செவலக்கால மாம்பட்டி மாம்பட்டி செவலக்கா பிடிப்பா. ஒரு ஆள் பிடி. சூப்பரியா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆகா ஆகா ரொம்ப சூப்பர் மாடியா.
பிடிச்சு பிடிச்சு சூப்பர்.
அழகான மாடியா. R K P Kumar Alanganallur R K P Kumar மாடியா. காலை வெற்றி பெற்றது. பிடிப்பா எதுக்கு பிடிப்பா பிடிப்பா. சைக்கிள் வேணும் போங்க. இந்தாங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளை உரிமையாளருக்கு டிராக்டர் வழங்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
பிடிப்பா. காலை வெற்றி பெற்றது. மெத்தை மெத்தை வாங்கி
இல்லையா அதிகமா மாடுதான் பரிசு வாங்கி.
பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. மெத்தை வாங்கிட்டு போலாம். ஆஹா அநேகமா மெத்தையில கூட மாடுதான். ஏஆர் ஸ்டீல் வழங்கும் ஒரு சைக்கிள் மற்றும் பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை. பிடி பாப்போம். சூப்பரான மாடியா. காலை வெற்றி பெற்றது. வேகமா அனுப்பி விடுங்க. இந்த மாடு தானா? ஆ மாடு உள்ளவே சுண்டுது. எங்க ஒரு ஆள் பிடிங்க பாப்போம். பாப்பிஸ் மெத்தை. பாப்பிஸ் மேட்டர்ஸ் வழங்கும் ஒரு மெத்தை. எப்பா அப்பா பிடிப்பா பிடிப்பா. ஒரு ஆள் பிடி. வெள்ளக்கார தப்பிச்சிருச்சு. காலை வெற்றி பெற்றது. மாடுப்பா.
அடுத்தது அடுத்தது
அவர்களுக்கு ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி வழங்கும் ஒரு தங்க காசு. பிடிச்சா தங்கம். சூப்பர் மாடி. அப்படியா அப்படியா? ஆகா ஆகா சூப்பரியா. மாடு கேளுங்க, தள்ளி போங்க. சொல்றத கேளுங்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் பிடி தம்பி, ரெண்டு பேர் பிடிச்சீங்க பரிசு இல்ல, பரிசு இல்ல, மாடை விடுங்க.
ஆஹா பொங்கல் பரிசு பரிசு பொங்கல் பரிசுன்னு சொல்லிட்டேன், முடிஞ்சு போச்சு.
வாழ்த்துக்கள் போங்க
பா பரிசு இல்லப்பா, விட்டுருப்பா. ரெண்டு பேரும் என்ன ட்ரைனிங் எடுக்கிறீங்க?
தம்பி. மாட்டை விடு, மாட்டை விடு, விடுங்க.
அடுத்து வலசை கட்டபொம்மன் மாடு.
ஏப்பா எத்தனை வாட்டி கேட்கவே மாட்டீங்களாப்பா? ஒரு மாட்டை ரெண்டு
வலசை கட்டபொம்மன் நெறி மாடுப்பா. ஒரு சைக்கிள் கொடுப்பா. இந்த இதுக்கு வந்து பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா.
மாடு வருதுப்பா, மாடு வருது.
ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. அழகு அழகுடா தம்பி. Super super. காலை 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 வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார வாங்கிட்டு போங்க.
காலை ஏஆர் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
காலை ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். காலை வெற்றி பெற்றது.
மாட்டை தொட்டு தொட்டு பாக்குறீங்கப்பா நீங்க. ஆனா
மாட்டை பிடிங்கப்பா. வேகமா வேகமா வேகமா. சூப்பர். ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க, கொம்ப பிடிக்க கூடாது.
மூணு பேர் பிடிக்கிறீங்கப்பா.
காலை காலை வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரே ஒரே ஒரு ஆளு.
ஒரு ஆள் மாடு மாடோட உருண்டு பிறண்டு காலை வெற்றி பெற்றது. போப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா.
காலை வெற்றி பெற்றது. அந்த மெத்தை வாங்கிட்டு போப்பா. ஒன்று மெத்தை. ஏய் தம்பி தம்பி தள்ளி போய் நின்னுக்கப்பா. பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. மாடு நல்லா தப்பிச்சு போகுதுப்பா. காலை வெற்றி பெற்றது.
Sumangala D M T bank, T T K construction மற்றும் தேனி விவசாய ரோட்டரி மற்றும் ராஜா ஜிபி ராஜா மாநில திமுக இளைஞரணி செயலாளர் அவர்கள் வழங்கக்கூடிய பைக் ஒன்றும் பரிசாக வழங்க காத்திருக்கின்றது.
Vellankulam, Madurai மாவட்டம் Vellankulam மாடுப்பா. மதுரை மதுரை மாடு வெள்ளாங்குளம் மாடு. எப்ப ஒரு ஆளு கயிறை கட் பண்ணி விடலாம். வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வாங்கிட்டு போப்பா. அழகு அழகு தம்பி, சூப்பர் சூப்பர்யா, அழகான வீரனியா, வீரன் வெற்றி பெற்றார். அடுத்து அவனியாபுரம் அருண் மாடுப்பா. பாப்பீஸ் மெத்த வாங்கிப்பா. பிடிச்சா பாப்பீஸ் மெத்த நீயா மாடா. சூப்பர் சூப்பர்யா, ஏய் சூப்பர்யா, வீரன் வெற்றி பெற்றான். அடுத்து அடுத்தது கோவை
இருநூத்தி இருபத்தி ஏழு பன்னிரண்டு நம்பர் வெற்றி பெற்றார்.
முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளையின் உரிமையாளருக்கு டிராக்டர் வழங்கப்பட உள்ளது. மாண்புமிகு பரிசாக வழங்கப்பட உள்ளது.
காலை வெற்றி பெற்று. பிடிச்சா சைக்கிள்.
இப்ப மாட்டை அவுத்து விடுங்க.
வேகமா வேகமா. அழகுயா, காலை வெற்றி பெற்றது.
இந்த பசங்க பிடிக்கிற மாதிரி இருக்கு. இருநூத்தி முப்பத்தி ஏழு ஆதே கேட்கல.
பிடிச்சா மெத்த பிடிங்க பாப்போம். ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா.
ஒருத்தர் ஒருத்தர் பிடிங்க.
Greaves two wheeler auto Sri Bhagavan auto motors வழங்கக்கூடிய Greaves Greaves three wheeler auto Sri Bhagavan auto motors இணைந்து வழங்கக்கூடிய கிரீவ்ஸ் ஆட்டோ ஒன்று பரிசாக நமது ஜல்லிக்கட்டில் வழங்க காத்திருக்கிறது.
ஆஹா, ஒரு ஆள் பிடிக்க மாட்டீங்க, அதான் பிரச்சனையே. காலை வெற்றி பெற்றது. மெத்த வாங்கிட்டு போங்க. பிடிப்பா பிடிப்பா. சுண்டு ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடின்றேன். பொங்கல் வாழ்த்துக்கள் தான். பேர் பிடிச்சா பரிசு கிடையாது, பரிசு கிடையாது சொன்னேன். பொங்கல் வாழ்த்துக்கள். ஊமச்சிகளை தெய்வத்தை மாண்பா.
மாட்டை ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிச்சா
காலை பி ராஜசேகர் ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் தலைவராக சைக்கிள் பா. அலங்காநல்லூர் செந்தில் என்ற உண்டியல் மாடு. பிடிப்பா, ஒரு ஆள் பிடிங்கப்பா. என்னப்பா ஒரு ஆள் பிடிப்பான்னா?
தம்பி, ஒரு ஆள் பிடிங்க.
ஒருத்தர்
ஆ ஆ.
சுத்துறான்பா, சுத்திக்கிட்டே இருக்கானப்பா, பரவாயில்லப்பா. அழகு அழகு. ம் வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
வா தம்பி வா. இருநூத்தி முப்பத்தி நாலு வா.
சோனை அலங்கை சோனை கருப்பு மாடுப்பா. என்னப்பா? வீரன் வீரன் வெற்றி பெற்றான்.
நம்பர்
ஆதனூர் பூசாரி மாடு, ஆதனூர் பூசாரி மாடு.
வரக்கூட
ஏஆர் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள் பாதுக்கு. ஏஆர் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆதனூர் பூசாரி மாடு. எங்க பிடிங்க பாப்பா.
இப்ப அந்த மாடு பிடிக்கிறவங்க நம்பரை சொல்லிடுங்க, கமிட்டியில சொல்லிடுங்க. இப்ப ரெண்டு மாடு பிடிச்சாங்க சொல்லவே மாட்டீங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, திரும்பியும் சொல்றேன் பிரைஸ் இல்லைன்று. ஒரு ஆள் பிடி விட்டுரு. சிவகங்கை சீமை இடைக்காட்டூர் கேடிஆர் மாடுப்பா. பாபிஸ் மெத்த இதுக்கு மெத்த வாங்கிட்டு போங்க. காலை வெற்றி பெற்றது.
இருநூத்தி நாற்பத்தி
பெரியய்யா மாடுப்பா. பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பெரியய்யா மாடு. ஏஆர் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
வாங்கியாச்சு தம்பி. யாரு
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆஹா, காலை வெற்றி பெற்றது.
மாட்டு
சைக்கிள் வாங்கிட்டு போங்க. இபி துரைப்பாண்டி மாடு.
உங்க மாடு தானே வாங்கி வாங்கிட்டு வாங்கி போயிட்டு அப்புறம்
எஸ் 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 கொக்கி அலங்காநல்லூர் துரைப்பாண்டி மாடு. ஏஆர் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி சைக்கிள் போயா.
அலங்காநல்லூர் இபி துரைப்பாண்டி மாடு. பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சுவா. அழகுடா தம்பி, சூப்பரியா. ஆக மாடு சூப்பரியா. காலை வெற்றி பெற்றது. ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி மாட்டை பிடிங்கப்பா, மாட்டை தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்க.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி.
ஒரு ஆள் பிடிங்க. காலை வெற்றி பெற்றது.
அக்னி டிஎம்டி வழங்கக்கூடிய
மாடை சீக்கிரமா அவுத்து விடுங்க, மாடை சீக்கிரம் அவுத்து
இது அலங்காநல்லூர்
தங்க
விடுங்க.
மாடுப்பா.
நாணயம்.
காலை வெற்றி பெற்றது. தங்க நாணயம் வாங்கிட்டு போயிருங்க. அடுத்த அடுத்த மாட்டுக்கு நான் இது கொடுங்க ஸ்லிப் சீக்கிரமா. அலங்காநல்லூர் பொன்னழகி கோயில் மாடு அடுத்து ராஜசேகர் ஒரு சைக்கிள்.
உங்க அசம்பிளி பாயிண்ட்ல இருக்கக்கூடிய மாடுகளை கொஞ்சம் விரைவாக வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. சூப்பர் தம்பி, விட்டுறாத விட்டுறாத
விரைவாக மாடு அவுக்க வேண்டும். அசம்பிளி பாயிண்ட்ல இருக்கக்கூடிய
விட்டுறாத தம்பி, கொண்டு வா.
அங்க இருக்கக்கூடிய அந்த விண்வெளி அவங்கெல்லாம் கொஞ்சம் மாடை விரைவாக அனுப்பி விடுங்க.
சூப்பரா சூப்பரா அழகுடா தம்பி. வீரன் வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி பெற்றார். சைக்கிள் மாவட்டம் வத்திராயிருப்பு திமுக துணை சேர்மன் பிள்ளையார் மாடு. விருதுநகர் மாவட்டம் மாடுப்பா. வத்திராயிருப்பு மாடு. பிடிங்க, பிடிச்சா சைக்கிள். பி ராஜசேகர் வழங்கும் ஒரு சைக்கிள். சைக்கிள் காலை வெற்றி பெற்றது. சைக்கிள் வாங்கி போங்க. பூலாம்பட்டி மாடு சைக்கிள் பாதுக்கு. பி ராஜசேகர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆளு. காலை வெற்றி பெற்றது.
மாடு
சைக்கிள் வாங்கி போங்க.
தம்பி அந்த மாட்டை இழுத்து விடுங்கப்பா. மாடு பேர் வீரர்கள் மாட்டை இழுத்து விடுங்க.
மாட்டை பிடிச்சு இழுங்கப்பா.
ஆ மாடு பிடிக்க மாட்டீங்கப்பா, நான் மாடு நல்லா இழுக்கிறீங்கப்பா.
காளை வெற்றி பெற்றதுப்பா. புதுக்கோட்டை அனுராதா மாடு பி ராஜசேகர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
போய் வாங்கிக்கோங்க.
புதுக்கோட்டை காவல் ஆய்வாளர் அனுராதா மாடு ஒரு ஆள் பிடி. சைக்கிள் போய் பிடிச்சா சைக்கிள். காளை வெற்றி பெற்றது.
வழங்கக்கூடிய தங்க நாணயம்.
மதுரை மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ஆண்டிச்சாமி கோயில் மாடுப்பா.
அந்த கமிட்டி தான் வேணுமான்னு கேளுங்க.
அக்னி டிஎம்டி கம்பி வழங்கும் ஒரு தங்க காசு அதுக்கு. பிடிச்சா தங்கம், தங்கம்
எப்பா என்னப்பா என்ன
பிடிச்சு பார், பிடிச்சு பார், பிடி பிடியா பிடியா, சூப்பர் பிடியா பிடியா பிடியா, எங்க பிடியா, சூப்பரா சூப்பரப்பா.
வரக்கூடாது. பிடிப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர் மாடியா, அழகான மாடு.
எங்க எங்க பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
தங்கத்துக்கு ஏற்ற தங்கம்.
ஜி ஸ்கொயர் வழங்கக்கூடிய மிக்சி ஒன்று இந்த மாட்டுக்கு.
மிக்சி ஒண்ணு இருக்கு, தங்கம் ஒண்ணு இருக்கு. பிடி பாப்பா. சூப்பரியா, சூப்பர் மாடியா.
அக்னி டிஎம்டி வழங்கக்கூடிய தங்கம் ஒன்று.
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்ற மாடு. சூப்பரா,
பிடிக்க போற ஒரு ஆள் பிடி, சூப்பர் மாடியா, சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா.
அழகான மாடியா, அழகா எல்லாத்தையும் விரட்டுதியா, எல்லாரையும் ஓரமா ஒதுக்கி விடுது.
அழகு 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 அழகு. இப்ப காரிக்கால பாரு, கருப்பு காலை எப்படியா அழப்பு திண்டு.
இப்படிதான்
நீங்க பிடிங்க, பிடியா தம்பி, வாழை பிடிக்காத, கொம்பை பிடிக்காத.
காளை வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் வந்து பரிசை வாங்கிக்கோங்க.
அங்கிட்டு வந்து மாடு பிடிச்சி
அடுத்து அடுத்த
இது வெள்ளியங்குன்ற மாடுதான்ப்பா. இது வெள்ளியங்குன்ற மாடுதான்.
அதுக்கு
ஒரு காலை உள்ள வைக்கும்போது அடுத்த காலை விடாதீங்கப்பா, போன அப்புறம் விடுங்கப்பா.
காளை வெற்றி பெற்றது.
உலக புகழ்பெற்று வழங்கும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு சிறந்த சிறந்த காளை உரிமையாளருக்கு
அடுத்தது சிவகங்கை சீமை பரத் மாடு. சிவகங்கை சிவகங்கை சீமை பரத் மாடு.
இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு விட்டுடுங்க. இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு மாடு பிடிச்சாப்ல.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலீட்டு அமைச்சர் வழங்கக்கூடிய டிராக்டர் ஒன்றும்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. காலை
ஏய் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு
அங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. பூதகுடி மாடு அடுத்து பூதகுடி மாடுக்கு பிரைஸ் சொல்லுங்க. பி ராஜசேகர் வழங்கும்
வாங்க, இந்த மாட்டுக்காரங்க அப்படியே பரிசு வாங்கிட்டே போங்க,
பி ராஜசேகர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. இந்த வருகின்ற மாட்டுக்கு பூதகுடி தலைவர் முத்து சுரேஷ் மாடு.
பரிசு வாங்கிட்டே போங்க. மாடு பிடிச்சாச்சு, பிடிச்சாச்சு போங்க.
பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள்
ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி,
ஒருத்தர் தம்பி ஒருத்தர் பிடிங்கப்பா.
ஒரு ஆள் பிடிச்சி தம்பி, ஒரு ஆள் பிடிச்சு ஜெயிச்சிருக்க. சுத்தி இருக்க ஒண்ணு.
தம்பி ஒரு ஆள் பிடிங்க.
வீரர் வீரர் வெற்றி பெற்றார் தம்பி, வாங்க.
ஏய் ஏழு வா தம்பி.
நம்பர்
திருச்சி மாவட்டம் மருதாண்டம் சும்மா இருப்பா. ஒரு ஆள் பிடி.
இரு இருநூத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு
சை ஏய் ஏய் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஒரு வய பிடிச்சா டிஸ்டர்ப் பண்ணாங்கப்பா. அழகா அழகா அப்படியே போயிரு தம்பி. அப்படி அப்படி. கா வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
இருநூத்தி நாற்பத்தாறு இருநூத்தி நாற்பத்தி ஆறு
மாடு பி ராஜசேகர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். வருகின்ற மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா.
தம்பி.
பிடி. ஏய் கொம்ப பிடிக்காத, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
அஜந்தா தேட்டர்ல போய் வாங்கிக்கோங்க.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
பரிசு வாங்கினவங்க அஜந்தா தேட்டர்ல போய் வாங்கிக்கோங்க.
திண்டியூர் ஊராட்சி மன்ற தலைவர் குரு சந்திரசேகர் காலை.
எப்ப இதுக்கு ஒரு சைக்கிள் பா, அப்படிப்பா ஒரு ஆள் படி. ராஜசேகர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள் பிடிப்பா, விட்டுறாத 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 விட்டு.
மாடு சூப்பர் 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 தம்பி.
சூப்பரா தம்பி, அழகுடா அழகுடா தம்பி, சூப்பர்.
அந்த வீரனுக்கு நல்லா பாராட்டுங்க.
வீரருக்கு பாராட்டுகள்.
சூப்பர். இருநூத்தி நாலு வாங்க.
வீரர் வெற்றி பெற்றார்.
Two zero four.
வழக்கறிஞர் சக்தி மாடு
மாட்டை அவுத்து விடுங்க.
பி ராஜசேகர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஸ்லோ ஆயிட்டே இருக்கு. கிரவுண்ட்ல மாடே வரல, மாடு வரல, மாடு.
காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. வழங்கும் ஒரு சைக்கிள்.
யாருக்கா?
மாடு வெற்றி பெற்றது.
ரெஸ்கியூ டீமா?
ஆண்டாள் கொட்டாரம் முத்தழகு ஜெயராமன் காளை.
இப்ப இந்த காளை உரிமையாளர் எங்க இருக்காரு?
இருநூத்தி இருபத்தி ரெண்டா?
அது கால்ல முரட்டிட்டு இருக்கும்.
ஆண்டாள் கொட்டாரம் முத்தழகு ஜெயராமன் காளை. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க பார்ப்போம். தொட்டு பாருன்னா புடி புடி, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத, சுண்டது பிடிச்சுக்க. அழகடா தம்பி.
சூப்பர் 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 சூப்பர்.
வீரன் வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வீரன் வெற்றி பெற்றான்.
மாட்டை விட்டுருப்பா. அம்மா சூப்பர்ப்பா. மீட்டர் வெற்றி பெற்றார். அவருக்கு என்ன?
வலசை இளங்கோவன் மாடு.
இருநூத்தி நாற்பத்தி ஏழு.
ஒரு நிமிஷம் இருங்க. இந்த இந்த காளையை வெளியே அனுப்புங்க.
சக்தி டைல்ஸ் வாங்கும் சைக்கிள்
இந்த காளையை வெளியே அனுப்புங்க.
எப்ப அந்த மாடை கொண்டு போங்கப்பா.
சைக்கிள் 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 கொடு.
மாடை பிடிக்க சொல்லுங்க, அப்புறம் அவருங்க.
இந்த மாடு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க இருங்க இருங்க.
இந்த மாட்டின் உரிமையாளர் மாடை கொண்டு போங்க முத. மாடை விடாதீங்க.
அந்த மாடை வெளியேற்றுங்க.
ஏ இழுத்து பிடிப்பா இழுத்து பிடிப்பா இழுத்து பிடி. ஒரு நிமிஷம் இருங்க. இந்த இந்த மாட்டினுடைய உரிமையாளர் வந்து இந்த மாட்டை இங்க வந்து டிஸ்டர்பா இருக்கு.
எப்பா மாட்டை விடாதீங்க இப்போதைக்கு. இந்த மாடு வெளியே போட்டு.
மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர் சார்பாக ஒரு
மாட்டினுடைய உரி
ஏய் மாடை குத்திக்கிட்டு இருக்கப்பா வீரர்களை.
தங்க காசு.
இப்ப அந்த மாட்டின் உரிமையாளர் யாருப்பா?
பாரு, பிடிச்சு பார்.
பிடிப்பா. ஆ காலை வெற்றி பெற்றது. சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். அலங்காநல்லூர் வெள்ளை கிருஷ்ணன் மாடு. சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆளு காலை வெற்றி பெற்றது.
ஏய் மாடு மாடுகாரன் வந்து
அந்த மாடு உரிமையாளர் யாரு?
இந்த மாட்டினுடைய உரிமையில யாருப்பா இங்க வந்து நின்றுட்டு வேலையை கிடக்குது.
அந்த மாட்டுக்காரங்க எங்கப்பா?
தயவு செய்து அங்க இருந்தீங்கன்னா வந்து இழுத்துட்டு போங்க. தயவு செய்து இந்த மாட்டின் உரிமையாளர் வந்து பிடிச்சு போங்க. காலை வெற்றி பெற்றது.
இந்த மாடு
பிடிங்கப்பா பிடிங்க. ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடு. ஆ காலை வெற்றி பெற்றது. பிடிங்கப்பா. இங்கேயே எத்துதுப்பா. ஒரு ஆள் பிடி ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் மாடு மாட்டுக்கார
சூப்பரா தம்பி. ஆ காலை காலை வெற்றி பெற்று. வத்தலகுண்டு ஸ்ரீ சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் பிடி பாப்பா. சூப்பர் மாடியா, அழகான மாடு பிடி பாப்பா. அழகா பிடிச்சு போ. வீரன் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிச்ச தங்க காயின் வாங்க வைப்போம். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
இரண்டு பேர் பிடிச்சா பரிசு கிடையாதுப்பா தம்பி.
பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி. ரெண்டு குட்டி பணி மாடு.
பஸ் சக்தி சைக்கிள் பார்.
காலை காலை வெற்றி பெற்றது. அடுத்தது அதியமான் ஜல்லிக்கட்டு பி ஆர் பேரவை தருமபுரி மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் மாடுப்பா. இந்த மாட்டிற்கு
ஆதித்யா மன்னர் ஆதித்யா சேதுபதி வழங்கும் ஒரு தங்க காசு.
மாடு ரிட்டர்ன் வருது. மாடு ரிட்டர்ன் வருது.
காலை வெற்றி பெற்றது.
ஒரு தங்க காசு.
தஞ்சை மாவட்டம் மாடு.
உழுங்க மாடு விக்குது.
இதுக்கு வந்து சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர். வீரன் வெற்றி பெற்றார். திண்டுக்கல் மாவட்டம் ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் மயில்சாமி மாடு. பிடிப்பா, பிடிச்சா சைக்கிள் பா, பிடிச்சா சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா தம்பி, ஒரு ஆள். அப்படிடா, அழகுடா, விட்டாடா விட்டாடா, சூப்பரா, அழகு, சூப்பர் சூப்பர் சூப்பரியா, அழகு.
Super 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 super
ரெண்டு மூணு மூணு பாப்பா, வெற்றி பாப்பா, வீரன் வெற்றி, வீரன் வெற்றி, சூப்பர்.
வெற்றி சூப்பர் பா, சூப்பர் சூப்பர் பா.
அப்படியே மாட அணைச்சு கூட்டு போயிருங்க மாட்டுக்காரங்க.
மாடு
வீரன் வெற்றி, மாட காட்டுப்பா.
இருநூத்தி ஐம்பது.
வாப்பா இரநூத்தி
அடுத்தது மதுரை மாவட்டம் இளாங்குடி மேட்டுத்தெரு காராமணி. பிடிப்பா, பிடிச்ச காசுப்பா.
பிடிக்கல.
காலை காலை வெற்றி பெற்றது தம்பி, நீ அங்கே போய் விட்டுட்டா. சார்பாக மதுரை மாவட்டம் கே புதூர் சரவணன் மாடு, பாண்டிமுடி மாடு. பிடிங்க பாப்பா. திண்டுக்கல் எம் ஆர் மோகன்ராம் மாடுப்பா. பிடிப்பா,
மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு இருக்கு.
பிடிச்சா தங்கம். காலை வெற்றி பெற்றது.
நாலாயிரம் இருக்கு.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பெண்டு பிடிப்பா.
ஏய் பிடிப்பா.
ஏப்பா காலை காலை வெற்றி பெற்றது.
கடைசி பத்து நிமிடங்கள்.
சாவடி திருப்பதி மாடு,
ஒரு தங்க காசு. சரி சரி போட்டா.
சிக்கந்தர் சாவடி திருப்பதி மாடு.
இருநூத்தி முப்பது.
இதுக்கு ராமநாதபுரம் ஆதித்ய சேதுபதி வழங்கும் ஒரு தங்க காயின் வாங்கிட்டு போப்பா.
இருநூத்தி மூணு.
மாட்டுக்காரங்க தங்க காயின் வாங்கிட்டு போ.
ஒரு நிமிஷம் ஸ்டாப்.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. ஓ சூப்பரியா, சுத்தி தூக்கி எறிதியா.
Super super super
ஒரு ஆள் பிடிக்கலாம், அழகா பிடிக்கிறாயா, உதறி தள்ளி எறிதியா.
super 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 super
நல்ல ட்ரைனிங்கா. அந்த பையன் ஒரு சுத்தும் சுத்தல நீ. ரைட் தம்பி, தம்பி வீரன் வெற்றி, வீரன் வெற்றி.
super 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 super.
ரைட் எல்கைக்கு போயிட்டு ரைட்.
வீரன் வெற்றி பெற்றார். இருநூத்தி இருபது ரூபா.
ஒரு தங்க காயின்
ஏப்பா மாட்டு
மாட்டுக்கு
இருக்கு.
ஓனத்துல நிக்கிறீங்க?
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு.
ஆதித்யா சேதுபதி இருக்கு.
அமைச்சர் அமைச்சர் மூர்த்தி அவர்களும் ஒரு தங்க காசு.
அதை வாங்கிட்டீங்கல்ல? ஒரு ஆளு அழகு தம்பி, ஆகா விட்டுறாத, பிடிப்பா பிடிப்பா, சூப்பர்ப்பா, அழகு.
மாடு ரிட்டர்ன் வருது, சேஃபா இருங்க.
வீரன் வீரன் வெற்றி பெற்றார், வீரன் வெற்றி பெற்றார். வந்து அண்ணன் அஜித் வத்தலகுண்டு ஸ்ரீ சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏய் தம்பி, நான் மாடு வருது பாத்து.
மாடை பிடிச்சா சைக்கிள்.
மாடு ரிட்டர்ன் வருது, எல்லாம் சேஃபா இருங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு வருதுப்பா,
மாடு ரிட்டர்ன் வருது,
கதவை திறக்காதீங்க, கதவை
மாடு வருது.
பின்னாடி மாடு வருது தம்பி.
திறக்காதீங்க.
ரிட்டர்ன் வருது.
ஏய் கதவை திறந்துறாங்கப்பா. ஐயோ புடிப்பா புடிப்பா தப்பிச்சா வாங்கிக்கங்க. சூப்பர். விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. வீரன் வெற்றி, வீரன் வெற்றி.
ஆ, வீரர் வெற்றி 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 வெற்றி.
ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் ஆதித்ய சேதுபதியின் ஒரு
இருநூத்தி பதினாறு.
பதினாறு வந்து
தங்க காயின். புடிப்பா புடிப்பா. நல்ல மாடு. விட்டுறாடா விட்டுறாடா. தங்க காயின்டா. வீரன் வெற்றி. சூப்பரா தங்க காயின் போடா. தங்க காயின் பா, வாங்கிக்கலாம்பா. ஆதித்ய சேதுபதி வழங்கும் ஒரு புதுக்கோட்டை மாவட்டம் அன்சாரி பாய் மாடு.
ஜி ஃபைவ் வழங்கும் ஒரு தங்க காசு. ஜி ஃபைவ் வழங்கும் ஒரு தங்க காசு இந்த மாட்டுக்கு.
தங்கமோ தங்கம்.
தங்க
அழகான ஜல்லிக்கட்டுல தங்கமா கொட்டுது.
தங்கம் சைக்கிள் சைக்கிளும் அவர்கள் வழங்கி
வாங்குறதுக்கு காளைகள் வாங்குது, வீரர்கள் வாங்கல.
ரெட் கிராஸ் அஞ்சு லட்சத்தி
கொண்டிருக்கிறார்கள்.
பிடிப்பா ஒரு ஆளு ஒரு ஆள்.
பதினாறு வேணுமா?
சூப்பர் சூப்பர் தம்பி.
ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
வீரன் வெற்றி பெற்றான். மாடு
கொஞ்சம் அவுத்து விடுங்க, சீக்கிரமா அவுத்து விடுங்க.
ஜி ஃபைவ் வழங்கும் ஒரு தங்க காசு.
தங்க காசு.
இந்த மாட்டை பிடிச்சா ஜி ஃபைவ் வழங்கும் ஒரு தங்க காசு.
இந்த ரவுண்ட்ல
காமாட்சி அம்மன் மாடு. பிடிப்பா பிடிப்பா. ஆ, காலை வெற்றி பெற்றது. உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு வந்திருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் திரு வெங்கடேஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். காலை வெற்றி பெற்றதுப்பா.
மதுரை எம்பி சு அடுத்த அடுத்த பரிசு அடுத்த பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை.
மெத்தை பாதுக்கு
பாப்பி மேட்டர் சொல்லுங்க ஒரு மெத்தை.
கயிறு விடுங்கப்பா. நீங்க இங்கிட்ட வந்துருங்க. ஆ, பாத்து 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 இறுக்கி பிடிங்க. நீங்க வெளியில போங்க. ஆ, கட் பண்ணி விடுங்க, கட் பண்ணி விடுங்க.
மாட்டின் உரிமையாளர் எல்லாம் கொண்டு போங்க.
நிலையூர் மாடு பிடிங்க. ஒரு ஆள் ஒரு ஆளு ஒரு ஆளு. ஆ, ஏத்தி விட்டு போச்சு.
அடுத்து வா.
காலை வெற்றி. பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை பாதுக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் கம்மங்காடு ஐயப்ப.
அண்ணாமலை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சார்பாக ரூபாய் நாலாயிரம் பரிசு ரொக்க பரிசு.
ஒரு ஆள் காலில் சாமியாடி ஜெயச்சந்திரன் மாடு.
மாட்டை அவுத்து விடுங்கப்பா, டைம் ஆகுது.
ஸ்ரீ சக்தி டைல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
வத்தலகுண்டு ஸ்ரீ சக்தி டைல்ஸ் சார்பாக ஒரு சைக்கிள்.
பிடிப்பா. ஒரு ஆள் பிடிங்க பாப்போம். ஒரு ஆள் கம்ப பிடிக்காத, ஒரு ஆள் பிடிச்சு கொண்டு போ. பிடிச்சிட்ட கடைசி சரி போகுமா போகாதா, தவுமா தவாதா?
கபடி அடுத்த ஒரு மாட்டோட முடிச்சுக்கோங்க இந்த சுற்ற.
வா சரிப்பா, மா மாடை விட்டுருப்பா.
ஆ, மாடு வீரன்
கபடி அடுத்த ஒரு மாடு,
வெற்றி மாடை விடு, மாடை வெட்டி விட்டு மாடை அனுப்பிச்சு.
வெற்றி, வீரன் வெற்றி.
அடுத்த ஒரு மாடு இந்த
அடுத்த ஒரு
இருநூத்தி
சுற்று
மாடு
நாற்பத்தி ஏழு நாங்க
முடிச்சுக்கலாம்.
மதர் மறை பிரதர்ஸ் மாடுப்பா.
பார்த்து.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிங்க. ஆக ஆக விட்டுறாத விட்டுறாத, கடைசி போ.
போதும், மாட்டை அவுத்தாதீங்க.
அழகு அழகுடா தம்பி, விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத.
ஆ,
போதும் இந்த சுற்று.
வீரன் வீரன் வெற்றி பெற்றான்,
வெற்றி பெற்றாருப்பா, வீரர் வெற்றி பெற்றார்.
இந்த சுற்று இதோட நிறைவு பெற்றது.
வீரன் வெற்றி பெற்றான்.
கழட்டி விடு, கழட்டி விடுப்பா, கழட்டி முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு.
ஆயிடுச்சு. ஒரு ஆளு காலை வெற்றி பெற்றது. எப்ப இந்த சுற்று முடி.